எட்டி பழுத்த இருங்கனி வீழ்ந்தன எட்டிய நல்லறம் செய்யாதவர் செல்வம் கொண்டீட்டியே மண்ணின் முகந்திடும் பட்டிப் பதகர் பயன் அறியாரே. எட்டிக்காய் மிகவும் கசப்பானது, உண்பவர் உயிரையும் கொல்லும் என்பர். இப்படிப்பட்ட எட்டிப்பழம் இட்டால் என்ன பயன்? யாருக்கும் பயனில்லை. இதுபோல தான் அறத்தோடு பொருந்திய புண்ணிய செயல்களை செய்யாதவர் செல்வம் யாருக்கும் பயன்படாது. வட்டி பெற்று இவ்வுலகில் செல்வத்தை சேர்த்து வைப்பவர்கள் செல்வத்தின் பயன் அறியா பாதகர் ஆவர். The ripened Nux vomica fruit lay barren in the ground. So barren be the wealth of those who deny charity. With utmost greed do they bury their treasures. Little do the sinners know they shall fall and perish. ஒழிந்தன காலங்கள் ஊழியும் போயின, கழிந்தன கற்பனை நாளும் குறுகி, பிழிந்தன போலத்தம் பேரிடராக்கை, அழிந்தன கண்டும் அறம் அறியாரே. காலம் ஓடிக்கொண்டே போகின்றது. இப்படி பல யுகங்கள் போய்விட்டன. கட்டிய மனக்கோட்டைகள், ஆசை கனவுகள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக குறைந்து குன்றிவிட்டன. சாறு பிழிந்த சக்கை போன்று தங்கள் பெருந்துன்பத்துக்கு இடமான உடல் மெலிந்து தளர்ந்து ஒரு நாள் அழிந்தும் போகிறது. இது எல்லாம் பார்த்த பிறகும் மக்கள் அறத்தின் பயனை அறியாதிருக்கின்றார்களே. உயிர் உள்ள போதே நல்ல அறச்செயல்களை மேற்கொள்ள இவர்கள் ஏன் நினைப்பதில்லை? Bygone the time and deluge gone past, bygone the dreams, the days shrunk down, crumbled the body to a weak frame. Alas, none realize the sinking ship and know the import of dharma. அறமறியார் அண்ணல் பாதம் நினையும், திறமறியார் சிவலோக நகர்க்கு, புறமறியார் பலர் பொய்மொழி கேட்டு, மறமறிவார் பகை மன்னின்றாரே. நல் அறச்செயல்களை செய்யத் தெரியாதவர்கள் அண்ணல் சிவப்பரம்பொருளின் திருவடி நினைத்து போற்றும் பக்தி வழியை அறிய மாட்டார்கள். இவர்கள் சிவலோகத்தின் நிழலை கூட தரிசிக்க முடியாதவர்கள். மற்றவர்கள் கூறும் பொய்யுரைகளை கேட்டு பாவத்தை செய்யத் தெரிந்த இவர்கள் பாவப் படுகுழியில் விழுந்து கிடப்பர்.
They do not get to know bliss from his holy feet who do not lead the dharmic life. Nor do they get the clarity to think of him. They stand to sin who go by others' faulty ways. Thus do they stand to sinful ways, becoming an easy target for hell's embrace. இருமலும் சோகையும் ஈளையும் வெப்பும் தருமஞ் செய்யாதவர் தம்பால் அதாகும். உருமடி நாகம் ரோணி கழலை தருமஞ் செய்வார் பக்கல் தாழிகலாவே. இருமல், இரத்த சோகை, காசநோய், உஷ்ணத்தால் உண்டாகும் உபாதைகள் எல்லாம் தருமஞ் செய்யாதவர்களை தேடி வரும். உயிரை அச்சுறுத்தும் இடி, மின்னல், கழுத்துக்கட்டி, பிளவை ஆகிய நோய்கள் தர்மம் செய்து வாழ்பவர்களை சேரமாட்டா. Deadly diseases come and affect those who do not go the righteous pathway. Thus it is wise for all to lead the dharmic way of life to avoid such deadly diseases. பரவப்படுவார் பரமனை ஏத்தார் இரவலர்க்கு ஈதலை யாயினும் ஈயார் கரகத்தால் நீர் அட்டி காவை வளர்க்கார் நரகத்தில் நிற்றிரோ நன்னெஞ்சி நீரே. பல்லோராலும் போற்றித் தொழப்படுகின்ற பரம்பொருளை வணங்காதவர்கள் இல்லை என்று வருபவர்களுக்கு தங்களிடம் மிஞ்சியுள்ளதை கொடுத்துதவ மாட்டார்கள். சிறு குடத்தில் நீரை கொண்டு ஊற்றிச் செடிகளைக் கூட வளர்க்க மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் முடிவில் நரகத்தில் நின்று துயரப்பட வேண்டி வரும். எனவே நல்ல மனங்கொண்டவர்களே, நினைத்துப் பாருங்கள், நல்லதைச் செய்யுங்கள். They do not pay obeisance to the great Lord who is adored by all. Those who do not help others who seek them. They do not even pour some water to the plants in the garden. They are ready to face the Lord of Death.